ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஸ்ப சண்டே ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி எங்கள் மாமியார் எனக்காக ரொம்ப ஆசை ஆசையாக சமைச்சு கொடுத்துருது இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக. அதுக்கப்புறம் வந்து சிக்கன் ஃப்ரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு ஒரு பாக்ஸ் பத்தாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பாக்ஸாக கொடுத்து அனுப்பியிருக்காங்க பாருங்கள். ஏன்னா எனக்கு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிரியாணின்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஒரு பாக்ஸில் போட்டால் மருமகளுக்கு பத்தாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பாக்ஸாக கொடுத்துருக்காங்க. அது பாருங்கள். அதுக்கு அடுத்து ஸ்வீட்டும் ஜாமுனும் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி உங்கள் மாமியாரை எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு எங்கள் மாமியாரை ரொம்பவே பிடிக்கும். எனக்கு இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி அகெயின் வந்து சிக்கன் ஃப்ரை தான் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட், இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே பாய், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.